GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உக்ரைன் ரஷ்யா போர் வந்து ஒரு 3 ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கு சார். இப்போ தற்பொழுது சூழல் நம்ம பார்க்கும்பொழுது ரஷ்யா வந்து இந்த போர்ல ஜெயிச்சிட்டதா நம்ம எடுத்துக்கலாமா? குறிப்பா
இல்லை, அப்படி எடுத்துக்க முடியாது. ரஷ்யா ஒரு பெரிய சக்தி. அந்த சக்தியினுடைய முன்னாடி யுக்ரைன் வந்து ஒரு சின்ன சக்தி. இந்த யுக்ரைனை அவர்களால், நான் இந்த போர் தொடங்கின அன்னைக்கு என்னை யாரோ பேட்டி காணும் பொழுது நான் சொன்னேன், 4 நாளில் கியவ், அதுதான் யுக்ரைனுடைய தலைநகரம், அது விழுந்துரும்னு. இன்னைக்கு 3 வருஷம் ஆயிடுச்சா அந்த போர் தொடங்கி, இன்னும் கியவ் விழலை. விழுந்திருக்கிறது என்னன்னா, அந்த கிழக்கு பகுதியில் ரஷ்யாவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ரஷ்யாவுக்கு எங்கெல்லாம் வந்து இராணுவ ரீதியாக ஒரு பெரிய அனுகூலம் இருக்கோ அந்த இடங்கள்ல அது வெற்றி. ஆனால் அந்த வெற்றி கூட மிகப்பெரிய உயிரிழப்புக்கு பின்னாடி வந்திருக்குன்ட்டு மேலை நாட்டு நுண்ணறிவு முகவங்கள் சொல்லுகின்றன. அதை எப்படி நம்ம நம்பலாம் அப்படின்னா, வடகொரியாவிலிருந்து வீரர்கள் வருகிறார்கள். அந்த வீரர்கள் அங்கு இருப்பதை வடகொரிய அதிபரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். மற்றபடி நாம படங்கள்லையும் பார்க்கிறோம், வடகொரிய சடலங்கள் வர ஆரம்பிச்சிடுச்சுன்றதையும் நான் படிக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அப்போ உள்ளுக்குள்ள அப்புறம் நிறைய வேலை வாய்ப்புகள் புதுசாக உருவாகியிருக்கு. நிறைய பேர் இந்த போர்னால மக்கள் துன்பப்படுகிறார்கள். அவங்களுடைய ரஷ்யாவுடைய பொருளாதாரம் பெரிய, அது நிறைய எண்ணெய் இருக்கு, நிறைய வளங்கள் இருக்கு. அந்த அந்த மொத்த சக்தியவும் அது வந்து என்ன சொல்றது, அந்த ஆற்றலை அது தனதாக்கி கொள்வதற்கு இந்த போர் மிகப்பெரிய தடையா இருக்கு இல்லையா? அதனால இதுல இருந்து வரணும் அப்படின்னா, அப்போ இந்த யுக்ரைன் எப்படி இவ்வளவு சின்ன சக்தி இவ்வளவு துடிப்பா சண்டை போடுது அப்படின்னா, நீங்க உங்க வீட்டை பாதுகாத்துக்கிறதுக்காக நீங்க எப்படி உயிரை கொடுத்து சண்டை போட மாட்டீங்களா? அதை தான் யுக்ரைன் பண்ணுது. நம்பர் 1. ஐரோப்பியர்கள் முழுமையாக யுக்ரைனுடைய பின்னாடி இருக்காங்க. அமெரிக்கர்கள் அப்படி இல்லை. ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு அமெரிக்கா அப்படி இல்லை. யுக்ரைனை கை கழுவி விடத்தான் அதிபர் ட்ரம்ப் பார்க்கிறார். பைடன் இருந்த பொழுது நிறைய நிதி உதவி, ஆயுத உதவி அதெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 250 பில்லியனுக்கு மேல ரஷ்யாவுடைய பணம் அது உறைஞ்சி வச்சிருக்காங்க பெல்ஜியத்தில். அதை வந்து அதை உருக்கி, அதாவது டீஃப்ரீஸ் பண்ணி அதை இவங்களுடைய உதவிக்கு, இவங்களுடைய இராணுவ தளவாடங்கள் வாங்குவதற்கு கொடுக்கலாமான்ற ஒரு எண்ணம் ஐரோப்பிய யூனியன், நேட்டோ இவங்கெல்லாம் யோசித்துட்டு இருக்காங்க.
அது இன்னும் இந்த போர் முடியாததுக்கான காரணம் இப்போ ஐரோப்பிய யூனியன் இல்லையா? அவங்களுக்கான ஒரே பயம் வந்து ரஷ்யா வந்து நம்மள ஆக்கிரமிச்சிருவாங்கன்றது தான்.
ஆமாம், இல்லை அப்படி இல்லை. யுக்ரைன் இப்போ நீங்கள் ஜெலன்ஸ்கி இடத்துல இருந்தீங்கன்னா இந்த போரை நிறுத்துறதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்கள் வீட்டில் 6 அறை இருக்குது, அதில் 2 அறையை நீங்கள் எனக்கு எழுதி கொடுத்துடணும் அப்படின்றாங்க. அதில் ஒரு அறையை நீங்கள் பிடிச்சிட்டிங்க ஏற்கனவே, அங்கே வந்து உங்கள் ஆட்கள் இருக்காங்க, மூட்டை முடிச்சு பெட்டி படுக்கையெல்லாம் போட்டுட்டீங்க. ரெண்டாவது அறையை பிடிக்கிறதுக்கு நீங்கள் என்னோட சண்டை போட்டுட்ருக்கீங்க, நான் ஏதோ தாக்கு பிடிச்சிட்ருக்கேன். இப்போ நான் உங்ககிட்ட சண்டை போடக்கூடாது, உங்களோட ஒற்றுமையாக போகணும்னா நான் என்ன பண்ணணும்னா, நீங்கள் சொல்கிறீங்க இந்த 4 ரூம் நீங்கள் வச்சுக்கலாம், இந்த 2 ரூம் எனது, இந்த 4 ரூமில் ஐரோப்பாவிலிருந்து எந்த விருந்தினரும் வரக்கூடாது, சரிதானா? உங்கள் இது உள்ளே வந்து நீங்கள் இது 4 ரூம் உங்களுது, இங்கே அவங்க தங்கிக்கிட்டோம், அதெல்லாம் பழசு, அப்படிலாம் இனிமேல் நடக்காது. அப்புறம் நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறதும் நடக்காது. நேட்டோவுக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா இன்னையோட முடிவு கட்டிடுங்க, இதெல்லாம் என்றைக்கும் சாத்தியம் கிடையாது. இதுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் அந்த 2 ரூம் எடுத்துக்கிறோம், நீங்கள் இந்த 4 ரூம் வச்சுங்க, நாம் எல்லாம் ஒரே வீட்டில் வாழலாம். அதுதான் ஜெலன்ஸ்கி முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு தீர்வு. அவர் அது வந்து மரணம் தான், தற்கொலை தான். அது கடைசியில் வேற வழியே இல்லைன்னா அந்த மாதிரி கொஞ்சம் இடத்த விட்டு கொடுத்து சரின்ட்டு அவர் வரலாம். ஆனால் எனக்கு அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு எந்த விதமான எந்த தலைவரும் அந்த இடத்துக்கு வருவாங்கன்னு எனக்கு தோணலை.
இப்போ இந்த நீங்க சொல்ல வச்சு பார்க்கும்போது அப்ப இந்த போர் இன்னும் நீடிக்குமா சார்? அப்போ
எனக்கு அப்படிதான் தோணுது. ட்ரம்ப் அவ்வளவு அழைச்சி அவ்வளவு இறங்கி வந்து அவர் தனிப்பட்ட முறையில் கண்டிப்பாக எனக்கு தோணுது, அவர் பூட்டன் கிட்ட இதை நீங்கள் வரலாற்றில் நீங்களும் நானும் 2 பேரும் போவோம், இதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா 2 பேருக்கும் நொபேல் பரிசு கூட கிடைக்கும் சேர்ந்து அப்படின்லாம் கூட ஒரு உள்ள அவர் சொல்லியிருக்கலாம், யாருக்கு தெரியும். அதெல்லாமே வந்து ஒரு நல்ல கருத்து தான். ஏன்னா நீங்கள் ஒரு பெரிய இடத்துல இருக்கீங்க, நீங்கள் இப்போ வெற்றியை ஒரு பெரிய விலை கொடுத்து அந்த வெற்றியை அடைஞ்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த தருணத்தில் நீங்கள் போகிறோம், நான் இறங்கி வரேன், இனிமேல் இதை நான் பண்ண மாட்டேன். அவருக்கு 70 வயசுக்கு மேலே ஆகுது பூட்டனுக்கு. ஸோ இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் அவர் நல்ல ஒரு நிலையில் இருப்பார். அவருடைய உடல் ஆரோக்கியம் இப்போவே அவரை பற்றி என்னென்னமோ சொல்கிறாங்க. அவர் ரொம்ப தள்ளி இருந்தால் எல்லாரையும் பார்க்குறாரு, கிட்ட வந்து பார்க்குமா, அதெல்லாம் இல்லை, அப்படி இல்லை, நம்ம பார்க்குறோம். அவருக்கு டபுள் இருக்குது, பாடி டபுள் இருக்குது, அது அவரல்ல இருக்கலாம். பட் அவ்வளவு பெரிய இடத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் அந்த மாதிரியாக எல்லாமே நடக்கும். அவர் சாப்பிட்ற சாப்பாடு பரிசோதிக்கப்படும். இங்கேயே வந்து அவருக்கு தனியாக அவர் சாப்பிட்ற உணவை பரிசோதிக்கிறதுக்கான எந்திரத்தையே எடுத்துக்கிட்டு அவர் கூட பயணம் பண்ணுறார் அப்படின்னு ஒரு செய்தி. அதனால் அவர் இறங்கி வந்தார்னா, அதாவது என் விக்டரி மெக்னானிமிட்டி, இப்போ அவர் வெற்றி முகத்தில் இருக்கார். இப்போ இறங்கி வந்தார்னா அது அவருடைய பெருந்தன்மையை தான் காட்டுமே தவிர வேற எதையும் காட்டாதுன்றது அந்த கருத்தை ஒருவேளை ட்ரம்ப் சொல்லியிருக்கலாம், இவங்களும் சொல்லியிருக்கலாம். ட்ரம்ப் இதை எப்படியாவது வேகமாக முடிச்சுட்டு, ஏன்னா ஒரு நாள் நான் ஆட்சிக்கு வந்தேன்னா ஒரு நாள்ல இந்த போரை நான் முடிச்சிருவேன்னு சொன்னார் அவர். இப்போ அவர் வந்து 12 மாதத்துக்கு மேலாக போகுது இல்லையா?
12 மாதம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு வருடம் முடிஞ்சிச்சு.
ஜான்வரி 20th வந்துச்சுன்னா ஒரு வருஷம் முடியுமா? அப்போது இன்னும் அவரால் பண்ண முடியல. இவரை அழைச்சாங்க இந்த போரை நிறுத்தணுன்றதுக்காக அலாஸ்கால. அந்த பேச்சு நல்லபடியாக போகலை. அந்த வருத்தத்தெல்லாம் அதிபர் ட்ரம்ப் சொன்னார். அவர் அதுக்கு ஒத்துக்குவார் மாதிரி தெரியலையே, அவர் வந்து அமைதியை விரும்புகிற மாதிரி தெரியலையே அப்படின்லாம். ஆனாலும் 5-6 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கின்றன. ஸ்டீவ் விட்காஃப் அவருடைய தனி தூதர் அவரை பலமுறை சந்தித்து பேசியிருக்கிறார். கடைசியா இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு 10 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், 10 நாள் முன்னாடி ஒரு 28 அம்ச அமைதி திட்டத்தை எடுத்துட்டு போய் ஸ்டீவ் விட்காஃப் 5 மணி நேரம் அவரை சந்திச்சார். தனியா சந்திக்கல இந்த முறை. இந்த முறை அதிபர் ட்ரம்ப்பினுடைய மருமகன் ஜாரட் கூஷ்னர் அவரும் கூட போயிருந்தார். அப்போ அந்த அந்த 28 அம்ச திட்டத்தில் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத, இந்த திட்டத்தை அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப்பும் அவருடைய ஆலோசகர்கள் ஸ்டீவ் விட்காஃப், அவருடைய மருமகன் ஜாரட் குஷ்னர், அப்புறம் அவரை ஒட்டி இருப்பவர்கள் சேர்ந்து உருவாக்கிய ஒரு திட்டம். இதில் ஐரோப்பியர்களுக்கு எந்த பங்கும் இல்லை. இதை எப்படி ஜெர்மனுடைய மெர்ஸ் அந்த அதிபர் எப்படி தெரிஞ்சுக்கிட்டார்னா, சான்சலர் ஃபைனான்சியல் டைம்ஸ் பத்திரிகையை படித்து தெரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு நம்ம அறிகிறோம். இப்படித்தான் ஐரோப்பாவினுடைய மற்ற தலைவர்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அமெரிக்க ஒரு இராணுவ அதிகாரி என்ன சொல்றாரு அதுக்கு, we don't want too many cooks, நிறைய சமையல்காரர்கள் சமையலை கெடுத்து விடுவார்கள், அதனால இந்த திட்டத்தை நாங்கள் அவங்கள சேர்த்துக்காதையே பண்ணோன்ட்டு. அதுக்கப்புறம் இவர்கள் மார்க்கோ ரூபியோ அங்கே வந்திருந்தார் ஜெனீவாவுக்கு. அவர் அங்கே சந்தித்து மேற்கு ஐரோப்பிய நாடுகளுடைய தூதர்கள், ஐரோப்பிய யூனியனுடைய தூதர்கள் அவர்களெல்லாம் சந்தித்து பேசின பிறகு ஐரோப்பிய யூனியன் தொடர்பாக, ஐரோப்பா தொடர்பான விஷயங்களை அந்த 28 அம்சத்தில் சேர்ப்பதில்லை, அதை உங்களை கலந்துக்காத நாங்கள் ஒரு முடிவெடுக்க மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு இறங்கி வந்து, அதில் மிக முக்கியமானது என்னன்னா, இதுவரைக்கும் ரஷ்யா கைப்பற்றி இருக்கிற இடங்களை யுக்ரைன் விட்டு தரணுன்றது தான் முதல்ல வந்த வரைவு. இது வரைக்கும் அது வந்து டொன்பாஸ்ன்ற இடத்துல அந்த பகுதியை, அந்த பிரதேசத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1/3 பங்கு பிடிச்சு வச்சிருக்கு ரஷ்யா. அது முழுமையா வேணும்னு நினைக்குது. அதை முழுமையாவே நீங்க கொடுத்துருங்கன்னு ட்ரம்ப்பை கேட்டா சொல்லுவார் ஜெலன்ஸ்கிய. ஆனால் முதல்ல அப்படி, அதுக்கப்புறம் நேட்டோவில் எப்போதுமே அது சேரக்கூடாது, நேட்டோவில் சேருவதற்கு வழியே இல்லைன்ட்டு எனக்கு எழுதி தரணுன்றார். யாரு? புட்டின். ஜெலன்ஸ்கி சேரவே கூடாதுன்ட்டு. அப்புறம் பிரெஞ்சு பிரிட்டிஷ் துருப்புக்கள் யுக்ரைனை ஒட்டி யுக்ரைனுடைய பாதுகாப்புக்காக அங்கு சென்று பார்வையிடும் போக்கில் அங்கே வந்து அது வந்து அமைதி திட்டத்தினுடைய ஒரு பங்காக பிரெஞ்சு விரும்புகிறாங்க, பிரிட்டிஷ் விரும்புகிறாங்க. ஏன்னா அமெரிக்கர்கள் அவர்கள் அதிபர் ட்ரம்ப் நாங்கள் எங்கள் படைகளை அனுப்ப தயாராக இல்லைன்றார். இது ஐரோப்பிய பிரச்சனை, ஐரோப்பியர்கள் இதை கையாள வேண்டும் அப்படின்றது தான் அவருடைய எண்ணம். இதுவும் இல்லை. அதனால எங்க கிட்டேயே வரக்கூடாது. அதாவது புட்டின் என்னெல்லாம் கேட்டாரோ அத்தனையும் முதல் வரைவு அவருக்கு அளித்தது. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப மனசு சங்கடமாயிடுச்சு. உடனே ஜெலன்ஸ்கி அப்போ தான் சொன்னார், போன ஒரு 10 நாள் இருக்கும் அந்த, ரொம்ப அழகாக சொன்னார், நாம் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கோம். ஒன்று, நமக்கு மிகவும் வேண்டிய உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வல்லரசனுடைய நட்பை நாம் இழக்க வேண்டியிருக்கோம், அல்லது நம்ம சுயமரியாதையை இழக்க வேண்டியிருக்கோம். இதுதான் அந்த அப்போ அந்த இப்போ அதெல்லாம் மாற்றி அமைத்து இந்த 5 மணி நேரத்தில் இந்த மொத்த இடத்தையும் கொடுக்கறது, அதுக்கப்புறம் நேட்டோவில் சேருவதே இல்லை, அப்புறம் பாதுகாப்பு உத்தரவாதங்களுக்காக அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் பிரிட்டிஷ் பிரெஞ்சு துருப்புகள் அங்கே அமர்த்தப்படுவது, இதை பற்றியெல்லாம் வந்துட்டு அது இந்த மாதிரி எந்த விதமான ஒப்புதலும் தராமல் அதை முழுமையாக எதுனாலும் யுக்ரைன் தான் அதை ஒத்துக்கணும் அப்படின்ற அளவுக்கு இறங்கி வந்திருக்கு. அதனால தான் அந்த 5 மணி நேரத்துக்கு பிறகு அந்த பேச்சுவார்த்தை நடப்பதற்கு முன்பாகவே ஐரோப்பியர்கள் தான் ஒரு தீவிரமான ஒரு நிலையை எடுத்திருக்கிறார்கள். அதிபர் ட்ரம்ப் நமக்கு சாதகமான ஒரு நிலையை எடுத்திருக்கிறார். அதனால இந்த அமைதிக்கு ஊறு விளைவிப்பது யாருன்னா, இதுக்கு தடையா இருக்கிறது யாருன்னா ஐரோப்பியர்கள். அவர்களுக்கு ரஷ்யா மீது போர் தொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அந்த போருக்கு நான் இன்றே தயார் அப்படின்ட்டு இந்த ஸ்டீவ் விட்காஃப் ஜாரட் குஷ்னர் மீட்டிங்க்கு முன்னாடி புட்டின் சொன்னார். அப்புறம் இது 5 மணி நேரம் நடக்குது. இந்த மீட்டிங்ல அந்த 28 அம்ச திட்டத்துல முதல்ல கொண்டு வந்த திட்டமா இருந்தா அவர் என்னெல்லாம் கேட்டாரோ எல்லாம் இருந்துச்சு. இதுல அதெல்லாம் இல்லை, சிலது மட்டும்தான் இருக்கு, சிலது இல்லை. அதனால அவர் வந்து இது நாம சிலதை நாங்கள் ஒத்துக்க முடியும், சிலது அவர் கூட இருந்தவர் சொல்றார், உஷா காவுன்னு சொல்லிட்டு அவருடைய ஆலோசகர் அவர் சொல்றார், ரொம்ப வெளிப்படையா கொஞ்சம் கோவப்பட்டே சொல்லிட்டார், இதெல்லாம் எப்படி நான் எடுத்துக்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ அந்த இடத்துல இருக்கு. அதற்கு பிறகு யுக்ரைனுடைய தனி ஆலோசகர் உமராவ்னு ஒருத்தர் இருக்கார் ஜெலன்சிக்கு, அவர் தான் அந்த முக்கியமான பேச்சாளர், அவர் தான் அவங்க தரப்பினுடைய பேச்சுவார்த்தைகளை நடத்தக்கூடிய தூதர். அவரை அங்கே ஃப்ளாரிடாவில் ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி ஜாரட் குஷ்னரும் ஸ்டீவ் விட்காஃபும் சந்திச்சு பேசியிருக்காங்க. இது வந்து ஒரு தொடக்கம்தான். அதாவது இந்த இங்கே வந்த பிறகு கூட அவர் என்ன சொன்னார், நாங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைன்னா நாங்கள் அதெல்லாம் வந்து எடுத்துக்குவோம் அப்படின்னு புட்டின் இங்கே இருந்துக்கிட்டே கூட யுக்ரைனை பற்றி சொன்னார். நாம் என்ன சொன்னோம், அங்கே அமைதி வரணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஒவ்வொரு முறை ஸ்டீவ் விட்காஃப் போய் பார்த்து பேசும்பொழுதும் 2 மணி நேரம் பேசுகிறார் குறைஞ்சபட்சம் புட்டினோட. அப்போ என்ன, எவ்வளோ விஷயங்கள் பேச முடியும், எவ்வளோ விஷயங்களை பற்றி வந்து நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும், எவ்வளோ விஷயங்களை அலச முடியும். அதுக்கப்புறம் தான் போய் அந்த 28 அம்ச திட்டத்தை அவர்கள் குறிக்கிறார்கள்.
உக்ரைன் ரஷ்யா போர் இந்த 2026 பிப்ரவரி வந்தா கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் முடிய போகுது சார். இந்த நிலையில இந்த போர் வந்து கூடிய விரைவில் முடிவுக்கு வரும்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்டது. ட்ரம்ப்பும் வந்து சில அமைதி ஒப்பந்தங்களை வந்து முன் வச்சிருந்தாரு. ஆனா இப்போ வரைக்குமே அந்த போர் ரொம்ப உக்கிரமா போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, ஐரோப்பிய நாடுகள் மேல வந்து புத்தின் வந்து மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தாரு. உங்களை அடிச்சா பேச்சுவார்த்தை கூட யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு. இப்ப இந்த போர் வந்து எதை நோக்கி போகிறத நீங்க பாக்குறீங்க சார்?
இது என்னன்னா, ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா, உக்ரைன் வந்துட்டு NATO, North Atlantic Treaty Organisation அதோட போய் சேர்ந்துருச்சு அப்படின்னம்னா, அப்புறம் நேட்டோனுடைய ஆயுதங்கள் எல்லாம் வந்துட்டு ரஷ்யானுடைய பார்டர்கிட்டே வந்துடும் அப்படின்றது அவருடைய ஒரே கன்சர்ன். இந்த இப்போ டிஸ்டன்ஸ் அப்படின்றது ஒரு பிரச்சனையே கிடையாது முந்தி மாதிரி. இப்போ வந்துட்டு தரை வழி இப்போ தரைப்படைகளை வச்சுக்கிட்டு ஒன்றும் யாரும் ராணுவம் இது பண்ணிட்டு நான் கபலீகரம் பண்ண போகிறதில்ல. எல்லாம் மிசைல் தான், ட்ரோன்ஸ் தான், இதை வச்சு ஏர்கிராஃப்ட் தான், இதை வச்சு தான் அடிக்க போகிறாங்க. அப்படி இருக்க அவருக்கு என்ன அப்படின்னோம்னா, அந்த உக்ரைனை பிடிக்கணும் அப்படின்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னோம்னா, உக்ரைன் வந்துட்டு எப்பொழுதுமே ஆதிக்கவாதிகளினுடைய குறியாவே அது இருக்குது. ஏன்னா அது ப்ரொடியூஸ் பண்ணுற கோதுமை, அவ்வளோ கோதுமை அது ப்ரொடியூஸ் பண்ணுது. ஹிட்லர் இருந்த போதே பார்த்தீங்கன்னா உக்ரைனை கேப்சர் பண்ணுறதுக்கு தான் அவர் ரஷ்யா மீது படையெடுத்தார். அது வரைக்கும் ரஷ்யா வந்துட்டு ஆக்சிஸ் ஃபோர்ஸஸில் அதுவும் ஒன்று தான், ஸ்டாலின், இவர் ஹிட்லரு, அப்புறம் ஜப்பானு, அதுக்கப்புறம் பெனிட்டோ முசோலினி, இவங்க 4 பேரும் ஒரு பக்கம் தான் இருந்தாங்க. அப்போ ஏன் அந்தாண்ட போனோம்னா மெயினாக வந்துட்டு என்னென்னா உக்ரைனை பிடிச்சிட்டோம் அப்படின்னா போதும், அதுக்கப்புறம் தேர்ட் ரீஷ்க்கு வந்துட்டு எந்த உணவு பஞ்சமே கிடையாது, மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் அவர் ஒரு பூந்தார் உள்ள. ஸோ உக்ரைன் எல்லாருடைய கண். அது மட்டும் இல்லாத இன்றைய உலகத்தில் உக்ரைன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரேர் எர்த் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான மினரல்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது. ஸோ ஒரு வலிமையான பொருளாதாரத்திற்கான அடித்தளம் அங்கே இருக்குது. அதனால் அதனுடைய டான்பாஸ் ரீஜனில் இருக்கக்கூடிய அந்த 2 இடத்த வந்துட்டு கைப்பற்றக்கூடிய ஒரு முனைப்போடு அங்கே இருக்கிறவங்களாம் நிறைய பேர் ரஷ்யர்கள் அப்படின்னு சொல்லிட்டு புடிச்சிட்டு வந்துட்டு அந்த இடத்த படையெடுத்து பிடிச்சிட்டாரு. இதே மாதிரி அவர் ஜார்ஜியாலாம் பிடிச்சாரு, அனெக்ஸ் பண்ணிக்கிட்டாரு, எல்லாம் பண்ணார். ஸோ அது ஒரு ஆக்கிரமிப்பு இது, நான் ரொம்ப பவர்ஃபுல்னு காட்டிக்கிறது வந்துட்டு இவங்க வந்துட்டு இணைச்சிடுறாங்க. புரியுதுங்களா? இவர் வந்துட்டு விட்டு தராத, அதில் தான் போர். ஒரு இறையாண்மையுள்ள ஒரு நாடு உக்ரைன், அது எந்த நாட்டோட எந்த கூட்டணியோட அது போகணுன்றது அதனுடைய இஷ்டம். அது எப்படி இன்னொரு நாடு தீர்மானிக்க முடியும்?
முடியாது இல்லை அது. ஆனால் அப்படி ஒன்றத்தை நான் அனுமதிக்க மாட்டேன், நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படை எடுத்தாங்க. படை எடுத்துட்டு அப்புறம் என்ன சொல்கிறான், நாடு பிடிச்சிட்ட உடனே இங்கெல்லாம் நிறைய பேர் ரஷ்யர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டான்பாஸ் ரீஜனை பிடிச்சிட்டான். இப்போ டான்பாஸ்ல இருந்துட்டு இவங்களை வெளியேறாம இந்த போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றது தான் ட்ரம்ப் ஒர்க் பண்றாரு. ஏன்னா அவர் அமெரிக்காவினுடைய அந்த மேலாதிக்கத்தை, அந்த ரீஜன்ல அந்த மேலாதிக்கத்தை ஒத்துக்கிறாரு. அப்பதான் வந்துட்டு இவன் வந்துட்டு இஸ்ரேலோட சேர்ந்துக்கிட்டு மத்திய கிழக்காசியால தனது ஆதிக்கத்தை நிலைநிறுத்துறதுக்கு ரஷ்யா ஒரு தடையா இருக்க மாட்டான் அப்படின்னு நினைக்கிறாரு.
ஓ, அப்ப அமெரிக்கா சமரசம் பண்ணுது இந்த இடத்துல.
ஆமா, அமெரிக்கா சமரசம் பண்றது யாருக்கு ஆதரவா சமரசம் பண்ணுது? ஏன் அமெரிக்கா வந்துட்டு உக்ரைன் படையத்துல வந்துட்டு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் எதிர்க்கிறான்? ஏன்னா நீ வந்துட்டு நீ ஒரு அத்தாரிட்டேட்டிவா, நீ வந்துட்டு ஒரு ஆதிக்க சக்தியா இருக்கிறதுக்காக நீ இன்னொரு ஆதிக்க சக்திக்கு சாதகமா முடிவு எடுக்கும் போது என்னைக்கு உக்ரைன் பாதிக்கப்படலாம், நாளைக்கு நீ எனக்கு இதே மாதிரி தானே சொல்லுவ, அப்ப நான் டேக்கிள் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட படைபலத்தை இன்க்ரீஸ் பண்ண போறேன் அப்படின்ட்டு அவன். யாரு?
ஐரோப்பா.
ஜெர்மனி. ஜெர்மனி சொல்றேன், ஏன் என் படைபலத்தை நான் இன்க்ரீஸ் பண்ண போறேன் அப்படின்ட்டு. உன்னை மையமா வைக்கிற பொறுத்தோட தானே அது. நான் மையமாயிட்டேன்னா எனக்கு ஈஸ்ட் ஜெர்மனி கிடையாது, இன்னைக்கு ஒரு ஜெர்மனி தான். நான் மையமாயிட்டேன்னா நம்ம மற்றவங்களெல்லாம் சேருவோம். இப்போ 21வது நாடா இன்னைக்கு ஒரு நாடு ஒன்று இப்போ வந்து சேர்ந்துருக்குது ஐரோப்பிய ஒன்றியத்தில். ஐரோப்பிய ஒன்றிய நாணயத்தை எடுத்துக்கிச்சு அதுவும். அப்போ என்ன ஆகும்? நான் நாளடைவில் நீ வந்துட்டு இந்த அட்லாண்டிக் அந்தாண்ட இருந்து வந்து என்னை நீ காப்பாற்ற வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்கன்னா இவருடைய ஆதிக்கத்துக்கு இப்போ வந்துட்டு இவர் வந்துட்டு இஸ்ரேலுடைய காசா போரை வந்துட்டு முழுமையாக ஆதரிக்கிறாரு. காசாவை அழித்தொழிக்கிறதுக்கு முழுமையாக துணை நிற்கிறாரு ட்ரம்ப், ரைட்டுங்களா? ஆனால் எல்லா நாடுகளுமே அங்கே இருக்கிற நாடுகள் இங்கிலாந்து உட்பட இஸ்ரேலுடைய மூவை எதிர்க்கிறான்.
ஏன்னா இங்க ஆதரவு தெரிவிக்கலன்றதுக்காக.
இல்லை, அது சரியா இருக்காது. இந்த கபலீகர பாலிடிக்ஸ் வந்துட்டு சரியானது இல்லை. அது கம்ப்ளீட்டா வந்துட்டு ஐரோப்பிய ஒன்றியம் நேட்டோ மேல வந்துட்டு ஒரு தவறான பார்வையை உலகம் முழுவதும் ஏற்படுத்துகிறோம். நாளைக்கு வரமாட்டானுங்க. இன்னைக்கு வந்துட்டு ஒரு தேர்டு வேர்ல்டு வந்துட்டு எமர்ஜ் ஆகிக்கிட்டே வருது ஒரு ஒரு நாளும். இந்தியாவில் மட்டும் இவர் Modi யை வச்சுட்டு எல்லாம் கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறானுங்க. முன்னேறாது கூடாது, அப்படியே மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்காரு Modi, அவ்வளவுதான். மற்ற எல்லா நாடுகள்லையுமே ஒரு முன்னேற்றத்திற்கான அந்த இதோட வியட்நாம் உட்பட சொல்ல வரேன், எல்லாம் முன்னேறிட்டு இருக்கிறாங்க.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.